நல்ல தகப்பனே, எங்கள் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம். தேவனாகிய கர்த்தர், நீர் எங்களோடு கூட பேசுகிறதான ஒரு நேரம், இடைபடுகிறதான ஒரு நேரம். உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் பேசும், நீர் இடைபடும், உம்முடைய வார்த்தைகளை அனுப்பும் ஆண்டவரே, எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்கள் சொல்லுகிறது, கேட்டுக்கு போகும் வழியோ விசாலம், அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஆனால் பரலோகத்திற்கு போகிற வழி இருக்கு பாருங்க, அது இடுக்கண். நித்திய ஜீவனுக்கு போகிற வழி இடுக்கண், அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர் சிலர். ஆண்டவர் பரலோகத்திற்கு அநேகர் போவார்கள், பாதாளத்துக்கு போகிறவர் சிலர் அப்படின்னு சொல்லாம, கேட்டுக்கு போகிற வழி அதில் அநேகர் பிரவேசிக்கிறார்கள், நித்திய ஜீவனுக்கு போகிற வழி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தான் போகிறாங்க அப்படின்னு இருக்கு. இந்த கடைசி காலத்தில் பரலோகத்துக்கு போகிறத பற்றி ரொம்ப ஈஸியாக பேசிகிட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் அதுக்கு ஆளாளுக்கு ஒரு வழி வச்சிருக்கிறாங்க. புறஜாதியாரை விட்டுருங்க, அவங்களுக்கு அறியாமையில் சொல்கிறாங்க, அவங்கள விட்டுருங்க. இங்கே கிறிஸ்தவத்தில் bible கையில் வச்சிருக்கிறவங்க, இந்த வசனத்தை வாசிக்கிறவங்க, இயேசு நேராக சொல்றார், நித்திய ஜீவனுக்கு போகிற வழி இடுக்கண், அதன் வழியாக பிரவேசிக்கிறவர் சிலர். இன்னொரு இடத்துல சொல்லும் போது அது மனுஷனால் கூடாதுதான் சொல்லிட்டு சொல்றாரு, தேவனால் எல்லாம் கூடும். எவ்வளவோ வழி இன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க பரலோகத்துக்கு போறதுக்கு, ரொம்ப ஈஸியாக போற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் வசனம் தெளிவாக சொல்லுது, நரகத்துக்கு போகிறவர்கள், பாதாளத்துக்கு போகிறவர்கள் அநேகர், நித்திய ஜீவனுக்கு பிரவேசிக்கிறவர் சிலர். ஏன் சிலர் மாத்திரம் போகிறார்கள்? ஏன் பாதாளத்துக்கு அநேகர் போகிறார்கள்? இந்த சிலருக்கும் அநேகருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? இவங்ககிட்ட இல்லாத குவாலிட்டி என்ன சிலர்கிட்ட இருக்குது? அநேகர் ஃபாலோ பண்றத சிலர் ஃபாலோ பண்றதில்ல, சிலர் செய்யறத இந்த அநேகர் செய்யறதில்ல. அப்ப இந்த நித்திய ஜீவனுக்குள்ள பிரவேசிக்கணும், அந்த சிலர்ல தான் நீங்களும் நானும் இருக்கணும். ஒரு முறை இப்படிப்பட்ட காரியத்தை சொல்லும் போது ஒரு ஊழியக்காரருக்கு கோபம் வந்துருச்சு. அதென்ன கொஞ்சம் பேர் தான் கொஞ்சம் பேர் தான் போவாங்கன்னு சொல்றீங்க, எல்லாரும் பரலோகத்துக்கு போக வேண்டாமா அண்ணார். எல்லாரும் போகணுங்கிறது தான் ஆசை, அப்படிதான் bible சொல்லுது, அதுக்கு தான் பண்ணியிருக்கோம். ஆனா வசனம் தெளிவா சொல்லுதே, கேட்டுக்கு போற வழியில தான் நிறைய பேர் போறாங்கன்னு சொல்லி. அப்படியானால் நாம் அந்த சிலர்ல தான் இருக்கணும். நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற அந்த சிலர்ல நம்மளும் இருக்கணும், அவ்வளவுதான். இப்போ அந்த நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற சிலர்ல யார் யார் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க அப்படிங்கிறத, அந்த சிலர் எப்படி இருந்தாங்கன்றத நம்ம பார்க்க போறோம். வாசிங்க, ஒன்று பேதுருவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம் வாசிங்க.
அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடே காத்திருந்தபோது கீழ்ப்படியாமற் போனவைகள். அந்த பேழையிலே சிலராகிய எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள்.
நோவா காலத்துல ஏறக்குறைய எத்தனை கோடி பேர் இருந்தாங்க நமக்கு தெரியாது. ஏன்னா ஆதாம்ல இருந்து நோவா வரைக்கும் பத்து தலைமுறை. எத்தனை கோடி பேர் இருந்தாங்க நமக்கு தெரியாது, இல்லை எத்தனை லட்சம் பேர் இருந்தாங்க தெரியாது. ஆனால் வசனம் சொல்லுது, சிலராகிய எட்டு பேர் மாத்திரம் அதில் பிரவேசித்தார்கள் அப்படின்னு இருக்கு. அந்த எட்டு பேரை தவிர எத்தனை பேருமே அழிக்கப்பட்டாங்க, எல்லாருமே போயாச்சு. இதுதான் அந்த ஊழியக்காரர்கிட்ட சொல்லும்போது அவர் சொன்னாரு, அதென்ன எட்டு பேர் எட்டு பேர் தான் போவாங்கன்னு சொல்றீங்களா? நான் எட்டு பேர் தான் போவாங்கன்னு சொல்லல, bible அப்படி சொல்லுது. சிலராகிய எட்டு பேர் மாத்திரம் காக்கப்பட்டார்கள், மிச்சம் அத்தனை பேரும் அழிக்கப்பட்டார்கள். இந்த காக்கப்பட்டவங்களுக்கும் அழிக்கப்பட்டவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு அந்த வசனமே சொல்லுது. ஒன்று பேதுரு மூணு இருபது சொல்லுது. திருப்பி வாசிங்க பார்ப்போம்.
அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடே காத்திருந்தபோது கீழ்ப்படியாமற் போனவைகள். அந்த பேழையிலே சிலராகிய எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள்.
நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறார். ஏறக்குறைய நோவா வந்து நூறு நூத்தி இருபது வருஷம் பேழையை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார்னு சொல்றாங்க. அவர் அந்த நூத்தி இருபது வருஷம் பேழையை மட்டும் ஆயத்தம் பண்ணல. அதே பேதுருவின் புஸ்தகம் சொல்லுது, நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா அப்படின்னு சொல்லுது. அப்ப நோவா ஒரு பக்கம் பிரசங்கமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறார், ஒரு பக்கம் ஆயத்தமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். பேழையும் ஆயத்தம் பண்றாரு, ஒரு பக்கம் பிரசங்கமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அந்த காலகட்டத்தில் அவ்வளோ பிரசங்கம் நூறு வருஷம் சொன்னபோது கர்த்தர் நீடிய பொறுமையோட காத்திருக்கிறார். ஜலப்பிரளயம் வராம அழிக்காம நோவா ஒரு பக்கம் பேழையை ஆயத்தம் பண்ணட்டும், இந்த ஜனங்கள்லாம் கீழ்ப்படிவாங்களான்னு பார்த்தபோது வசனம் தெளிவா சொல்லுது, கீழ்ப்படியாமல் போன ஆவிகள். இன்னைக்கும் பரிசுத்த ஆவியானவர் நீடிய பொறுமையோட காத்திருக்கிறார். ஆவியின் கனியோ நீடிய பொறுமை. ஆவியானவர் நீடிய பொறுமையோட காத்திருக்கிறார். அன்னைக்கு நோவாக்கு ஆயத்தம் பண்ண நாட்கள் நூறு நூத்தி இருபது வருஷம். ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரம் வருஷமா தேவன் காத்துக்கொண்டே இருக்கிறார். ஆனா கீழ்ப்படியாமை, தேவன் பேழைக்குள்ள வர சொல்லி அவர்களுக்கு சில காரியங்களை சொல்லி சில அடையாளங்களையும் சொல்லுகிறார். அந்த அடையாளங்கள் எல்லாம் நடைபெறும் போது இவர்கள் கீழ்ப்படியாமல் போனவர்கள். எதுக்கு கீழ்ப்படியாமல் போனவர்கள்? நோவாவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாமல் போனவர்கள். என்ன சுவிசேஷம்? நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. ஒரு ஜலப்பிரளயம் வரப்போது, ஒரு அழிவு வரப்போது, பேழைக்குள்ள வந்துருங்க, என் கூட சேர்ந்து இந்த பேழையை கட்டுங்க, நாமெல்லாம் சேர்ந்து தப்பிச்சுக்கலாம்னு சொல்லும் போது அதெல்லாம் நடக்காது, அப்படிலாம் வராது என்று சொல்லி தேவனுடைய பொறுமையை இவர்கள் போக்கடித்தவர்கள். இன்னைக்கு அப்படிதான் சபை இருக்குது. இது நான் சபையை குறித்து மாத்திரம் பேசுகிறேன். உலகமும் அப்படித்தான் இருக்கு, சபையும் அப்படித்தான் இருக்கு. தேவன் நீடிய பொறுமையோட காத்திருக்கிறார். என்ன சொன்னாலும் ஒரு கூட்டத்துக்கு ஏற மாட்டேங்குது. அதெல்லாம் நடக்காது, அப்படிலாம் ஆகாது, இதெல்லாம் கடைசி காலம் கிடையாது, கடைசி காலம் சொல்லி ஏமாத்துறாங்க. எப்படி தேவன் பொறுமையோட காத்திருக்கிற காலத்தை இவர்கள் அதை போக்கடிக்கிற கூட்டம். கடைசி காலத்துல பரியாசக்காரர் வந்து என்ன சொல்லுவாங்களா, அவர் வருவார் என்கிற வாக்குத்தத்தம் எங்கே? இன்னைக்கு அப்படிதான் கூட்டம் இருக்குது. இது ஆயத்தம் பண்றதுக்கு, பரலோகத்துக்கு போறதுக்கான காலம், நம்மை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தேவனை சந்திப்பதற்கான காலம். இது தோட்டங்களையும் துறவுகளையும் தோப்புகளையும் ஒலிவ தோப்புகளையும் வாங்குகிற காலம் அல்ல. அப்படி இருக்கும் பொழுது, தேவன் வருகிற காலம் நெருங்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு கூட்டத்துக்கு நிர்விசானம். அப்படிலாம் நடக்காதுங்க. கையில bible வச்சிருக்கிறவங்க தான், கையில bible வச்சிருக்கிறவங்க தான் சொன்னாலும் வரமாட்டேங்க.
இவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்களா தெரியுமா? வெறும் கீழ்ப்படியாதவங்க மாத்திரம் அல்ல. நம்ம அடிக்கடி இந்த வசனத்தை வாசிக்கிறோம், வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்க.
எப்படியெனில் ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகுமட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும்.
உணர்வில்லாத இருதயம். இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? உணர்வில்லாத இருதயம். தேவன் நீடிய பொறுமையோட காத்திருக்கும் போது, ஆண்டவர் சொல்லும் போது அந்த இருதயத்துக்குள்ள எதுவுமே கேட்காது. எவ்வளவு சொன்னாலும் ஏறாது. திருப்பி திருப்பி அதே தான் செய்யும், அதே தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. சொன்னா அதுக்கு அவங்களுக்கு ஒரு சுயநீதி வச்சிருப்பாங்க. அதுக்கு அவங்க ஒரு வசனத்தை கையில் எடுத்துக்கிட்டு, தேவன் நீடிய பொறுமை உள்ளவர், தேவன் நம்மை பாதுகாக்கிறவர், அவருடைய செட்டைகளின் மறைவிலே நாம் இருக்கிறோம். உண்மை, நாம் இருக்கிறோம், கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார், அதனால ஜலப்பிரளயம் வராதுன்னு அர்த்தமா? பேழைக்குள்ளே பிரவேசித்தால் பேழைக்குள்ள இருக்கும் போது நாம் பாதுகாக்கப்படுவோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா பேழைக்கு வெளியே அழிவு இருக்குதே, ஜலப்பிரளயம் வருதே, நீ பேழைக்குள்ள வந்துருன்னு சொன்னா, இல்ல கர்த்தர் காக்கிறவர், நான் வெளியே இருக்கிறேன், என்னை இங்கேயும் காப்பார்ன்றதுதான் நிர்விசாரம். இதுதான் உணர்வில்லாத இருதயம், இதுதான் கீழ்ப்படியாமை. ஆண்டவர் எந்த ஒரு ஆசீர்வாதத்துக்கும் எதுக்கு முன்னாடியும் ஒரு கிரியையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. ஏதோ ஒண்ணு அவர் யாரும் எதிர்பார்க்கிறார். உதாரணமா, தலைப்பிள்ளை சாக போது, தலைப்பிள்ளை சங்காரம் ஆக போகுது அப்படின்னு சொன்ன உடனே வீட்டுக்குள்ள போய் வாசல்ல ஆட்டுக்குட்டி ரத்தம் பூசுங்கன்னாரு. இது ஒரு கிரியை. இந்த கிரியை இருந்து விசுவாசம் இருந்தாதான் உங்களுக்கு ஜீவன். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. இந்த கிரியை நடப்பிக்காம அதெல்லாம் கர்த்தர் கிருபை உள்ளவருங்க, அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துப்பாரு, என் வீட்டு வாசல்ல நான் ஆட்டுக்குட்டி ரத்தம் பூச மாட்டேன்னா சங்காரத்தூதன் உள்ளே வருவான். ஆண்டவர் ஒண்ணு சொல்றார், நோவா எலியா நீ போய் கேரித்தாற்றங்கரையில உட்காந்துக்கோப்பா, அங்கே உனக்கு காகங்களை கட்டளையிட்டேன். ஆண்டவர் தான் காகங்களை கட்டளை இடுகிறாரே, கேரித்தாற்றங்கரைக்கு வர காக்கா அப்படியே பறந்து பெயர் சபாவுக்கு வராதா? நான் பெயர் சபா வனாந்தரத்திலேயே உட்காந்துக்கிறேன், வராது. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியும் போதுதான் தேவனுடைய பாதுகாப்புக்குள்ளே நான் வர முடியும். வருகை வரப்போது, அழிவு வரப்போது, அதுக்கு நடுவில் நம்மளை ஆண்டவர் பாதுகாக்க போறார் என்ன உண்மைதான். அதற்கு சில கிரியைகளை கர்த்தர் நம்மிடத்திலும் எதிர்பார்க்கிறார். நோவாவும் அவன் குடும்பமும் பாதுகாக்கப்படணும். நோவா கீழ்ப்படிந்து அவன் பேழையை உண்டு பண்ணுகிறான். ஆண்டவரே, என்னையும் என் குடும்பம் தானே காப்பாற்ற போறீங்க, எங்க எங்களை கொண்டு போய் ஏதாவது ஒரு மலைக்கு உச்சியில வச்சிருங்களேன் அப்படின்னு அவன் சொல்லலை. அவங்க அஞ்சு பேர் எட்டு பேருக்காக வசனம் சொல்லுது, முன்னூறு முழ நீளத்துல ஒரு பேழையை உண்டு பண்றான். உலகத்துல இருக்கிற அத்தனை பேர் வந்து உட்கார்ற மாதிரி. நாமளா தான் என்ன கேட்போம், எங்க எட்டு பேருக்கு எதுக்கு ஆண்டவரே இவ்வளவு பெருசு? ஏதோ ஒரு டபுள் பெட்ரூம் உள்ள ஒரு ரூம் போதாதா? ஏதோ ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் போதாதா? இவ்வளோ பெருசு எங்களுக்கு தேவையா? ஆண்டவர் சொல்ற, இல்ல நோவா, இதை ரெடி பண்ணு. இது அதுதான் கீழ்ப்படிதல். கர்த்தர் நீடிய பொறுமையோட காத்திருக்கும் பொழுது, இன்னைக்கும் அதே நீடிய பொறுமையோட தான் காத்திருக்கிறார். கர்த்தர் உங்ககிட்ட சில காரியங்களை சொல்றார், சில காரியங்களை விட சொல்றார், சில காரியங்களை செய்ய சொல்றார், சில காரியங்களை மாத்த சொல்றாரு. முடியுதா? செய்ய முடியுதா? ஒரு ஊழியத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கறது தப்பு இல்ல, அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு கேட்கறது தப்பு இல்ல, வராம இருக்கிறதுக்கு கேள்வி.
சில காரியங்களை விட்டு ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னு சொன்னா இதையும் விட முடியாது, ஆசீர்வாதமும் வேணும். அதுக்கு ஏத்த மாதிரி தீர்க்க தரிசனம் கிடைக்குமா? அதுக்கேற்ற மாதிரி ஊழியக்காரன் கிடைப்பானா? அதுக்கேற்ற மாதிரி சபை கிடைக்குமா? அங்க போய் உட்காந்துக்கிட்டு அவர்கிட்ட தலையை கொடுத்து அவர் கொடுக்குற தீர்க்க தரிசனத்தை கேட்டுக்கிட்டு ஆ அவர் சொல்லிட்டார். இன்னைக்கு உலகம் இவ்வளவு பெரிய முடிவுக்கு நேராக வந்திருக்கிறது. இப்போ உங்க ஜெப குறிப்பு என்னவா இருக்குது? இப்போ உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது? எல்லாம் பாருங்க, உலக பிரகாரமா தான் இருக்கு. இது வரைக்கும் நடத்தின தேவன் இனிமேல் நடத்த மாட்டாரா? இதுக்கப்புறம் போஷிக்க மாட்டாரா? அவர் செய்வார். ஏற்ற காலம் வரும்போது என்னென்ன தரணுமோ எல்லாம் தருவார். குழந்தையா இருக்கும்போது சின்ன ட்ரெஸ் வாங்கி கொடுத்த ஆண்டவர் நம்ம பெரியவங்களாகும் போது பெரிய ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. நான் உனக்கு சின்ன வயசுல குழந்தை ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டேன், அதை ஏன் நீ தைச்சி தச்சு போட்டுக்க, பெருசாக்கி போட்டுக்கன்னு சொல்லலையே. அதினத்தின் காலத்துல அதை தான் ஆண்டவர் கொடுக்குறாரு. ஆனா கீழ்ப்படியாமை, விசுவாசம், அவிசுவாசம், இன்னைக்கு அதுதான் போயிட்டு இருக்குது. அதனாலதான் சிலர் அதுக்குள்ள போனாங்க, அநேகர் கீழ்ப்படியாதவர்களை போன ஆவிகள். இன்னைக்கு கர்த்தர் வரும்போது அதான், ஒரு சபைக்கு எட்டு பேர் போவாங்களா? ஒரு குடும்பத்துல எட்டு பேர் போவாங்களா? எதிர்பார்க்க முடியுமா? அந்த கீழ்ப்படிதல் இருக்குதா? நோவாவும் அவன் குடும்பத்திற்கு இருந்த கீழ்ப்படிதல், மிருகங்களுக்கு காட்டு மிருகத்துக்கு இருந்த கீழ்ப்படிதல், நாட்டு மிருகத்துக்கு இருந்த கீழ்ப்படிதல், சுத்தமான மிருகத்துக்கு இருந்த கீழ்ப்படிதல், சுத்தம் இல்லாத மிருகத்துக்கு இருந்த கீழ்ப்படிதல், இவைகளுக்கெல்லாம் இருந்த கீழ்ப்படிதல் இன்னைக்கு ஆவிக்குரியவங்கன்னு சொல்ற நமக்கு இல்ல. அவைகளெல்லாம் கீழ்ப்படிந்து பேழைக்கு உட்பட்டனன்னு இருக்குது. எங்கேயோ இருக்கிற மிருகம்லாம் ஜோடு ஜோடா புறப்பட்டு வந்து பேழைக்கு உட்பட்டன. எந்த மிருகம்? நன்மை இல்லாத மிருகம், சுத்தம் இல்லாத மிருகம். அந்த மிருகம் கூட ஆண்டவர் பேச்சை கேட்டு உள்ள வந்துருச்சா. ஆனா ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்றவங்க, ஞானஸ்நானம் எடுத்தேன்னு சொல்றவங்க, அபிஷேகம் பெற்றேன்னு சொல்றவங்க, ஊழியம் செய்யறேன்னு சொல்றவங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிகிறதுக்கு கஷ்டம். சாதகமா இருந்தா கீழ்ப்படிகிறது, சாதகம் இல்லாட்டி யோசிக்கிறது. அதுக்கே நமக்கு ஏத்த மாதிரி வசனத்தை வச்சுக்கிறது. நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. உங்க இஷ்டப்படி வாழ்ந்தால் பரலோகத்துக்கு போகலாம் அப்படின்னா முடியாது. bible அப்படி சொல்லல, ஒரு இடத்துல கூட சொல்லல. தேவ சித்தத்தின்படி வாழ்ந்தவங்க தான் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியும். அது கொஞ்சம் இடுக்கம்தான், கொஞ்சம் கஷ்டம்தான். உங்களுடைய ஆசை பரலோகத்துக்கு இருக்கணும்னு சொன்னா பூமி மேல இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். ஏன்? ரெண்டு எஜமானுக்கு வேலை செய்ய முடியாது. உலக பொருளுக்கும் தேவனுக்கும் என்ன செய்ய முடியாது? வேலை செய்ய முடியாது. நீங்க தேவனுக்கு வேலை செய்யுங்க, இதுக்கு தேவையானதை தேவன் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு பரலோகத்தையே ரெடி பண்ணி கொடுத்த ஆண்டவருக்கு, பரலோகத்துல ஒரு நகரம் கட்டுற ஆண்டவருக்கு, பரலோகத்துல வாசஸ்தலம் கட்டுகிற ஆண்டவருக்கு பூமியில உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியாதா? யோசிச்சு பாருங்க. நீங்க பார்க்காத, போக முடியாத, உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு இடத்துல உங்களுக்குன்னு பார்த்து பார்த்து ஒண்ணு செஞ்சிட்டு இருக்கிறார் ஆண்டவர். வாசஸ்தலம் செய்யறார். அப்படி செய்யற தேவன் நீங்க கொஞ்ச காலம் இருக்க போற இந்த பூமியில எதுவும் செய்ய மாட்டாரா? தேவையானதை கொடுக்க மாட்டாரா? ஆண்டவரே எனக்கு இதை கொடுங்க, ஆண்டவரே எனக்கு அதை கொடுங்க. ஏன் அவருக்கு தெரியாது அவங்களுக்கு என்ன தேவை என்பதை பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். உங்களை நாங்க என்ன சொல்றோம்? கீழ்ப்படிங்கன்றார் ஆண்டவர். இந்தந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படிங்க, இந்தந்த காரியங்களை விட்டு விலகுங்க. அதே மாதிரி தான் தேவன் சொல்லும் போது நீங்கள் பேழைக்குள்ள வந்துட்டால் நல்லது. அந்த சிலராகிய எட்டு பேருக்குள்ள நீங்க இருந்துட்டா நல்லது. நிறைய இன்னொரு குரூப் இருக்கு, இன்னொன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏங்க என்னமோ இவங்க தான் புதுசா சொல்ற மாதிரி சொல்றாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியாதா?
இவங்களுக்கு தெரியாதா? கவனிங்க, பிரதான ஆசாரியனாகிய ஏலிக்கு தெரியாதது சாமுவேலுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கிறது. புரியுதா? அது வரைக்கும் இஸ்ரவேலுக்குள்ள இருந்த ஆசாரியர்களுக்கு தெரியாதது இயேசுவுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கிறது. அவன் என்ன சொன்னா, முப்பத்தி மூணு வயசு உள்ள ஒரு வாலிபன் இவர் வந்து நமக்கு போதிக்கிறார் அப்படின்னு. அவங்களுக்கு தெரியாதது எல்லாமே யாருக்கு தெரியலாம்? உங்களை விட சின்ன வயசு உள்ளவங்களுக்கு தெரியலாம். நீங்கள் ஒரு சத்தியத்துல தவறா போயிட்டு இருக்கலாம், அதை திருத்தக்கூடிய ஆள் சின்ன வயசு ஆளா கூட இருக்கலாம். அதுதான் சொல்றேன், அநேகர் எதுக்கு பின்னாடி போறாங்க? இந்த கீழ்ப்படியாமை கூட்டத்துக்கு பின்னாடி போறாங்க. ஏன்னா இது இதுதான் ஃபார்முலான்னு இவங்களாம் நினைச்சுக்கிட்டாங்க. இத்தனை ஆண்டு காலமா இதுதான் ஃபார்முலா போல. இப்படிதான் கேட்டா சொல்றது, ஏன் இவங்களுக்கு தெரியாதா? இத்தனை வருஷம் இருக்கிறாரு அவருக்கு தெரியாதா? தெரியாது. ஏன்? அவங்களுக்கு பார்த்து வளர்ந்தவங்க அப்படி வளர்ந்துட்டாங்க, சத்தியத்துக்குள்ள வராம அப்படி போயிட்டாங்க. எதுக்கு ஜெபம் பண்ணணும், எதுக்கு ஜெபம் பண்ணக்கூடாது தெரியாது. ஒரு கூட்டமே உட்காந்து ஜெபம் பண்ணும். இந்தியாவுக்கு அவரை கொடுங்க இவரை கொடுங்க, உட்காந்து ஒரு கூட்டமே ஜெபம் பண்ணும். எதுக்கு ஜெபம் பண்றீங்க? தேசத்தின் சேமத்துக்கு ஜெபம் பண்ணுங்க, தேசத்துக்கு சேமத்துக்கு ஜெபம் பண்ணுங்க. மழை தேவை, இப்ப ஜெபம் பண்ணீங்க, மழை தேவை, நல்லது. நல்ல விளைச்சல் வேணும், நல்லது. இதை விட்டு அவரு ராஜாவா இருக்கணும் இவர் ராஜாவா இருக்கணும், எதுக்கு ஜெபம் பண்றீங்க? தேவன் ராஜாவாக இருக்கணும் ஜெபம் பண்ணுங்க. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, அதுதான் சரியான ஜெபம். இஸ்ரவேலுக்கு யாரு ராஜாவா வரணும்னு எலியா ஜெபம் பண்ணவே இல்லை, எலிசா ஜெபம் பண்ணல. இருக்கிற ராஜா ரட்சிக்கப்படணும் தான் ஜெபம் பண்ணாங்க. யோசித்து பாருங்க, ஆண்டவர் பணம் கொடுக்குறாரு, லேண்டு கொடுக்குறாரு, வாங்க ஜெபம் பண்ணலான்னா அப்படியே ஒரு கூட்டமே ஏஞ்சி நிற்கும், ஒரு கூட்டமே ஏஞ்சி நிற்கும். உங்களுக்கு ஆண்டவர் வீடு கொடுக்க போறார், யாரா இருக்கலாம் வீடு வேணும், யாரா இருக்கலாம் லேண்ட் வேணும், ஏஞ்சி நில்லுங்கன்னா ஒரு பெரிய கூட்டம் ஏந்திரிக்கும். அதுவே இப்படி சொல்லி பாருங்க, நித்திய ஜீவன் ஞானம் அறிவு என்கிற பொக்கிஷத்தால கர்த்தர் நிரப்ப போகிறார். இது முதல் கொண்டு ஆண்டவர் உங்களுக்கு பரலோகத்தின் ஞானத்தை நிரப்பார். எத்தனை பேர் ஏந்திருப்பீங்க? ஏன்னா இது ஒரு இடுக்கணான வாசல், கொஞ்சம் தான் போகும், ஒரு நாலு பேர், ஒரு மூணு பேர். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே போகும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அது விசாலமான பாதை, ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. இப்பவும் திருப்பி சொல்றேன், அப்ப பூமியில ஒண்ணும் கிடையாதா? உண்டு, எல்லாம் உண்டு. எந்த கூட்டம் போகும் தெரியுமா? ஜலப்பிரளயம் வரப்போது, நான் பேழையை கட்டணும், எப்போ வரும் தெரியாது, எவ்வளவு சீக்கிரம் நான் கட்டணும் அவ்வளவு சீக்கிரம் நான் பாதுகாப்பான இடத்துக்கு போவேன். அவனுடைய தரிசனம் முழுக்க முழுக்க பேழைக்குள் மாத்திரம் இருந்தது. அந்த சிலராகிய எட்டு பேர் மாத்திரம் தான் பிரவேசிப்பார்கள். ரெண்டாவது, கேட்டுக்கு போகிறவர்கள் அநேகர், ரட்சிக்கப்படுகிறவர்களோ நித்திய ஜீவனுக்குள்ள சுதந்திரிக்கிறவர்களோ சிலர். யார் அந்த சிலர்? வாசிங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க.
சிலர் அவனை பற்றிக் கொண்டு விசுவாசிகளானார்கள். அவர்களில் மார்ஸ் மேடையின் நியாயாதிபதிகளில் ஒருவனாகிய தியோனீசியு என்பவனும் தாமரி என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயும் இவர்களுடனே வேறு சிலரும் இருந்தார்கள்.
இப்ப அவளை எவ்வளவு பேர் பற்றி கொண்டார்கள்? அந்த முப்பத்தி நாலாம் வசனம் எப்படி ஆரம்பிக்குது? சிலராகிய சிலர் அவனை பற்றி கொண்டு. ஆனா எவ்வளோ பேர் கேட்டாங்க தெரியுமா? வாசிங்க, இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க. அத்தனை பட்டணத்தார் எல்லாரும் தங்குகிற அந்நியரும். அதாவது அந்த சிட்டில இருக்கிற அத்தனை பேரும் வந்துட்டான். அந்த சிட்டில இருக்கிற எல்லாரும் வந்துட்டான். கூட அந்த சிட்டியை சாராம கிராஸ் பண்ணுவான்ல டிராவலர், வழிபோக்கன், அடுத்த ஊருக்கு போறவன், அன்னைக்கு நைட் அங்க தங்கி இருப்பான்ல, அவனும் வந்துட்டான். அங்கே தங்குகிற யாவரும். அப்பனா எவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு பாருங்க. சரி, ஒருவேளை அந்த சிட்டில ஒரு ஆயிரம் பேர்னே வச்சுக்கோங்க. ஏன்னா bible ல வந்து ஆயிரங்களில் சிறியதுன்னு இருக்குது. ஒரு ஆயிரம்னு வச்சுக்கோங்க. அந்த பட்டணத்துல இருக்கிற ஆயிரம் பேரும் அங்க தங்குகிற ஒரு ஐம்பது நூறு பேருன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்றது ரொம்ப சீப்பான கணக்கு. பட்டணம்னா நிறைய பேர் இருப்பாங்க. அவ்வளவு பேர் இருக்கிறதான ஒரு கூட்டத்துல எத்தனை பேர் அவனை பற்றி கொண்டார்கள்? சிலர் மாத்திரம் அவனை பற்றி கொண்டு. பேசுகிறது பவுல், அதான் ரொம்ப முக்கியம், நல்லா கவனிங்க. பேசுகிறது பவுல். ஆனா நடந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, பவுல் பேசினாலும் கூட சிலர் தான் அவனை பற்றி கொண்டார்கள். நாம இன்னைக்கு என்ன சொல்றோம்? பவுலின் உபதேசம் அப்படி இருக்கு, பவுலின் உபதேசம் இப்படி இருக்கு. உண்மை, அவனை மாதிரி டெப்தா எழுதுறதுக்கு ஆள் இல்லைன்னு பேதுருவே சொல்லிட்டார். அவன் எழுதுறதெல்லாம் bible ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு ஆள் பேசுறார். அவன் எப்படின்னா கிறிஸ்துவுக்கு அடுத்தாமா, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுங்கள். அப்பனா இந்த பூமியில வந்ததுல கிரைஸ்டுக்கு அப்புறம் டாப் மோஸ்ட் நம்பர் ஒன் ஊழியக்காரனா யார் தான்? பவுல் தான் புதிய ஏற்பாட்டுல. அப்பேற்பட்ட பவுல் பேசுறாரு. வசனம் சொல்லுது, சிலர் மாத்திரம் பற்றி கொண்டார்கள். சிலர் மாத்திரம். அப்ப அந்த சிலர் மாத்திரம் பற்றி கொள்வதற்கு என்ன காரணம்? அவ்வளோ பேர் கேட்டாங்களே, அவ்வளோ ஜனங்கள் கேட்டாங்களே, அந்த ஜனங்கள்லாம் ஏன் கேட்கல? அந்த ஜனங்களுக்கு ஏன் அந்த வார்த்தை போகல? ஒரு சிலருக்கு மாத்திரம் பவுல் பேசுனது ஏன் போச்சு அப்படின்னா, அந்த இருபத்தோராவது வசனத்தை திருப்பி வாசிங்க பாப்போம். இருபத்தொன்னு திருப்பி வாசிங்க.
அந்த அத்தேனே பட்டணத்தார் எல்லாரும் அங்கே தங்குகிற அந்நியரும் நவமான காரியங்களைச் சொல்லுகிறதிலும் கேட்கிறதிலுமேயொழிய வேறொன்றிலும் பொழுது போக்குகிறதில்லை.
இவன் யார் தெரியுமா? புதுசு புதுசா கேட்கணும்னு நினைக்கிறவன். நவமான காரியங்களை நல்லா கேட்பான், சூப்பரா கேட்பான். ஆனா எதுக்கு கேட்பான் தெரியுமா? பொழுது போக்குறதுக்கு கேட்பான் உட்காந்து. என்டர்டெய்னிங். இதுக்கு சபை என்பது என்டர்டைன்மெண்ட் பிளேஸ். இங்க வந்து பொழுது போக்கிட்டு போவோம். அதுவும் செய்திக்கு மார்க் போடும். இது கொஞ்சம் பரவாயில்ல இன்னைக்கு, இது கொஞ்சம் சரியில்லை, அவர் கொஞ்சம் நல்லா பேசுறாரு, இவர் கொஞ்சம் நல்லா பாடுறாரு, அவர் பாட்டுல கொஞ்சம் பிசுறு தட்டுது. இது வர்றதே எதுக்கு வருது தெரியுமா? பொழுது போக்குறதுக்கு. இது கடமை. ஏன்னா சின்ன வயசுல இருந்து வளர்த்துட்டாங்க. என்ன வளர்த்துட்டாங்க? ஞாயிற்றுக்கிழமையானா சர்ச்சுக்கு போயிடணும். அது வந்து ரொட்டீன் ஒர்க்கு. கால் திங்கக்கிழமையானா வேலைக்கு போகணும், ஞாயிற்றுக்கிழமையானா சர்ச்சுக்கு போகணும். வேலைக்கு எதுக்கு போகணும்? சம்பாதிக்கிறதுக்கு போகணும். சர்ச்சுக்கு எதுக்கு போகணும்? நல்லது கெட்டதுக்கு போகணும். சர்ச்சு எதுக்கு வச்சிருக்காங்க? நல்லது கெட்டதுக்கு. ஒரு கல்யாணம்னு வந்தா சர்ச்சு வேணாமா? ஒரு கல்லறைன்னு வந்தா சர்ச்சு வேணாமா? கல்லறைக்கு எங்க போறது?
அப்போ இது எதுக்கு சர்ச் வச்சிருக்காங்க இவங்க எல்லாரும்? நல்லது கெட்டதுக்கு. ஆனா சபைக்கு அப்புறம் எதுக்கு வராங்க? சபைக்கு போனாதாங்க நாளைக்கு பின்னைக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க பிள்ளைகளுக்கு, இல்லைன்னா கல்லறையில இடம் கொடுப்பாங்க. அப்ப நீ சபைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வரல, நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வரல. மாசம் மாசம் சந்தா கட்டிட்டு நான் அட்டண்டன்ஸ் போட வரீங்க, நான் வந்துட்டேன், நான் இருக்கிறேன். அதுல வேற ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் உட்கார்ற இடத்துல உட்காராட்டி பாஸ்டர் என்ன தேடுவார். அதுல ஒரு பெருமை. ஆனா ஒரு சிலர் மாத்திரம் சபையில வசனத்தை பற்றி கொள்ளுகிற கூட்டம். ஒரு சிலர் தான் உட்கார்ந்துருக்கு. அவன் பாருங்க, இந்த கேட்கிறவனையும் கேட்காதவனையும் நல்லா கண்டுபிடிக்கலாம். தெரியுமா உங்களுக்கு? அந்த சர்ச்சு பாஸ்டர் இருக்கார்ல, அந்த சர்ச்சு பாஸ்டர் பொதுவா அந்த சர்ச்சு பாஸ்டருக்கு அவர் சபையில யார் செய்தி கேட்க மாட்டாங்கன்றது ஓரளவுக்கு தெரியும், பெரும்பாலும் தெரியாது. ஏன்னா இவர் பேசுறதுல அவன் பழக்கப்பட்டுட்டான், அவன் உட்காந்து பார்க்கறதுல இவர் பழக்கப்பட்டாரு. புரியுதுங்களா? அவரு அவன் உட்காந்து பார்க்குற தோரணையிலே இவர் என்ன ஆயிட்டாரு, பழக்கப்பட்டாரு. அவன் கொஞ்சம் சாஞ்சி உட்காந்தான்னு வச்சுங்க, பிரதருக்கு உடம்பு முடியல போல. முடிஞ்ச உடனே கேட்பாரு, என்ன பிரதர் உடம்பு முடியலையா, ஒரு மாதிரி டல்லா இருந்தீங்களே சார், உங்க பிரசங்கத்தை அவன் கேட்கல சார், உங்க பிரசங்கம் அவன் மண்டையில ஏறல, என்ன பண்றதுன்னு தெரியாம பைசா நகர சாஞ்ச கோபுரம் மாதிரி சாஞ்சிட்டான். ஏன்னா அவருக்கு தெரியாது, இவனுக்கும் முடியாது உட்காந்து ஒரு கூட்டம். அந்த அந்த ஸ்தல போதகருக்கு அதை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்றேன். இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கான், இந்த காலையில எழுந்திரிச்சு காப்பி குடிக்கட்டி என்னவோ மாதிரி இருக்கணும்பாங்க, பாத்திருக்கீங்களா? எனக்கு என்னமோ காலையில காப்பியே குடிக்கலைங்க, ஒரு மாதிரி மண்டை வெடிக்குதுமா. அந்த மாதிரி அவனுக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன சர்ச்சில் போய் உட்காந்துடணும். அது எதுக்கு உட்காரணும்லாம் தெரியாது. அது அவர் சொல்வாரு, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கே போல, ஒரு என்னமோ மாதிரி இருக்கு. அது என்ன என்னமோ மாதிரி இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவனுக்கு அது ரொட்டீன் வேலையாயிருச்சு. அவங்களுக்கு நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, சபை பொழுதுபோக்குகிற இடம் இல்லை. It's not a place of entertainment. இங்க உட்காந்து ஜாலியா இருக்கிறதுக்கு இடம் இல்லை. ரெண்டாவது, நீங்கள் விரும்புகிறதை கேட்கிற இடம் இல்லை. நவமான காரியங்களை கேட்பது. நீங்க எதிர்பார்க்கிற காரியத்தை என்ன செய்ய மாட்டோம், இங்க பேச மாட்டோம். தேவன் என்ன பேசுறார் என்று கேட்கத்தான் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இங்க தேவன் என்ன பேசுறாருன்னு கேட்க தான் வந்தீங்களே ஒழிய, நீங்க என்ன விரும்புறீங்களோ அதை பேச நாங்க இங்க ஆள் இல்ல. நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? வரும்போதே ஜெபிச்சுட்டு வரீங்க, ஆண்டவரே இன்னைக்கு எப்படியாவது என்கிட்ட பேசணும். ஏங்க, சர்ச்ன்றது என்ன இடம்? நீங்கள் விரும்புகிறதை கேட்கிற இடம் அல்ல. உங்களுடைய இருதயத்தை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கோ உங்களுடைய மாம்சத்தை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கோ இங்க இல்ல இடம். கர்த்தர் பேசுவார், உங்கள் ஆத்மாவோடு கூட தேவன் பேசுவார். அதுக்கு நீங்கள் வந்து காத்திருக்கணும். புதுசா பேசுவாங்களா? ஒரு பீரியட்ல எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்ன பிரச்சனைனா, செய்தி கொடுக்க கொடுக்க ஒரு ஒரு சிலர் என் கூட இருந்தவங்க, அப்ப பிரதர் இன்னைக்கு என்ன ஆண்டவர் புதுசா சொன்னார், டெய்லி ஸ்வீட் போடுற மாதிரி ஆயிடுச்சு ஸ்வீட் கடையில, இன்னைக்கு புது பலகாரம் என்ன, இன்றைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு ஆயிடுச்சு. எனக்கும் ஒரு இடத்துல ஆண்டவரே எனக்கு ஏதாவது கொடுங்கப்பா கொடுங்க அப்பா. ஆண்டவர் சொன்னாரு, உன்னை பிசாசு வஞ்சிக்குதுன்னு சொன்னார். பிசாசு வஞ்சிக்குது. என்ன வஞ்சிக்குது? நான் கொடுக்கறத போய் நீ கொடுக்கறதுக்கு தான் உன்னை வச்சிருக்கிறேன், அவன் கேட்கறத வாங்கி கொடுக்கறதுக்கு நீ இல்லை.
இது எப்படி ஆயிடுச்சு? நீங்க ஆர்டர் கேட்குறீங்க ஒரு கிலோ கேக்கு, நான் போய் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே அவங்க ப்ளூபெர்ரி கேக் கேட்குறாங்க, ஏதாவது புதுசா இருந்தா கொடுங்க. ஆண்டவர் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தியா மகனே இந்த எடுத்துட்டு போய் கொடு அப்படி சொல்லுவாரா? அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். யாருக்கிட்ட என்ன பேசணும் எப்படி பேசணும் அவருக்கு தெரியும். இதெல்லாம் ஊழியக்காரனுக்கு உள்ளதான, பிரசங்கியாருக்கு உள்ளதான ப்ராப்ளம். ஏதோ ஒன்று எதிர்பார்ப்பாங்க, புதுசா எதிர்பார்ப்பாங்க, புதுசா பேசணும், ஏதாவது வித்தியாசமா பேசணும். ஒன்றும் வேண்டாம். அப்பதான் ஆண்டவர் சொன்னார், மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. யார் சொன்னது? யோவான் ஸ்நானகன். அடுத்து யார் சொன்னது? இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் சொன்னாரு, ரெண்டாயிரம் வருஷமா இவ்வளவுதான் மெசேஜ். ரெண்டாயிரம் வருஷமா எவ்வளவு மெசேஜ்? மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கு, அவ்வளவுதான் மெசேஜ். என்ன புதுசு இங்க இருக்கு? என்ன காரியங்கள் இருக்கு? ஆண்டவர் வசனத்துல இருந்து வெளிப்பாடு புதுசா தராரு, அது வேற, அது அவர் கொடுக்கறது. சுவிசேஷம்னா இவ்வளவுதான். நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? இன்னும் கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் நல்லா புதுசா என்ன கொஞ்சம். ஆண்டவர் சொல்றாரு, நீ புதுசு புதுசா கேட்பண்றதுக்கு நான் என்ன செய்ய முடியாது, தர முடியாது. நான் புதுசா தரும் போது நீ வாங்கிக்க, அவ்வளவுதான். இங்கதான் மிஸ்டேக் ஆகுது. இன்னைக்கு நாம எப்படிப்பட்டது? நவமான காரியம். சில விஷயம்லாம் ஆண்டவர் கொடுக்கும்போது வாங்கிக்கணும், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. புதுசு புதுசா நவமான காரியங்கள். ஒண்ணு பொழுதுபோக்குற கூட்டம், இன்னொன்னு இந்த மாதிரி ஒரு கூட்டம். ஆண்டவர்கிட்ட ரெண்டு காரியம் இருக்குது. வாசி.